வேண்டும். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சூரத்துல் லுக்மான் என்ற மிகப்பெரிய ஒரு அத்தியாய ஒரு அத்தியாயத்தை அல்லாஹு தஆலா இறக்கி ஒரு அத்தியாயத்தை அல்லாஹு தஆலா இறக்கி அல்லாஹு தஆலா ஹஜ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு செய்த தன்னுடைய மகனுக்கு செய்த வசியத்துக்களை, தன்னுடைய தன்னுடைய மகனுக்கு செய்த நல்ல உபதேசங்களை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். யாருக்கு? இன்றைய காலத்தில் வாழும் பெற்றோர்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு படிப்பினையாக இருக்கிறது, படிப்படியாக இருக்கிறது. அன்பானவர்களே, எவ்வாறு ஒரு குழந்தையை அழைக்க வேண்டும், எவ்வாறு ஒரு குழந்தை அழைக்க வேண்டும்? ஹஜ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வா மகனே என்று அழைக்கவில்லை, வாடா என்று அழைக்கவில்லை. அன்பானவர்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், யா புனைய சொன்னார்கள் ஹஜ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனை பார்த்து, யா புனைய, என்னுடைய அருமை மகனே, என்னுடைய அருமை மகனே. எப்படி பெற்றோர்கள் இன்றைக்கு பிள்ளைகளை கூப்பிடுகிறார்கள்? இன்னைக்கு எத்தனை எத்தனை அசிங்கமான வார்த்தைகளை கொண்டு என்னுடைய குழந்தைகளை கூப்பிடுகிறோம். அன்பார்ந்தவர்களே, சில குழந்தைகளுக்கு உம்மா வாப்பாவுடன் இருக்கிறதை விட வேற மற்ற மக்களுடன் இருக்கிறது அது அன்பாக போய்விட்டது. மற்றவர்களுடன் இருப்பதென்பது அவர்களுடைய உள்ளம் அங்கே இருக்கிறது. ஏன் உம்மா கிட்டையும் வாப்பா கிட்டையும் என்ற புள்ளை இருக்கிறத விரும்புவதில்லை, விரும்புவதில்லை. அடிப்படை காரணம் உம்மா வாப்பாவும் பேசக்கூடிய பேச்சுக்கள். ஒரு உம்மா வாப்பாவும் பிள்ளைகளை வளர்க்கிறார்கள் வளர்க்கிறார்கள். இந்த பிள்ளையை வளர்த்து ஆளாக்கி திருமணம் முடித்து கொடுக்கும் பொழுது இந்த பிள்ளை எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும்? அன்பானவர்களே, வாப்பா சொல்கிறார், உனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நீ எனக்கிட்ட சொல்லு, வாரத்தை நான் பார்க்கிறேன், நான் பார்க்கிறேன். ஒரு ஒரு பொம்பளை பிள்ளைய நாங்க கல்யாணம் முடிச்சு அனுப்புறதாக இருந்தா நாங்க சொல்லுவோம் அந்த பொம்பளை பிள்ளை இடத்துல, மகள் உனக்கு இதற்கு பின்னால் இந்த சுவர்க்கம், உனக்கு பின்னால உன்னுடைய சுவர்க்கம், உன்னுடைய நரகம் ரெண்டு உன்னுடைய கணவன். நீ நல்லா நடந்தா நீ சுவர்க்கத்தை அடைந்து கொள்வாய், நீ கெட்டதாக நடந்து கொண்டால் உன்னுடைய கணவனுடைய அந்த அதிருப்தி அடைந்து கொண்டால் நீ செல்லக்கூடிய இடம் நரகமாக இருக்கும் என்பதை என்னுடைய பொம்பளை பிள்ளைக்கு நான் ஊட்டி வளர்த்திருக்க வேண்டும். எப்படி வளர்க்கிறது என்று சொன்னால், என்னுடைய பொம்பளை பிள்ளைக்கு சொல்லி சொல்லி வளர்க்கிறதை விடவும், என்னுடைய பொம்பளை பிள்ளைக்கு நான் சொல்லி இதை காட்டி வளர்ப்பதை விடவும் என்னுடைய வாழ்க்கையின் ஊடாக நான் காட்ட வேண்டும். முதலாவது வாப்பாவும் உம்மாவும் வாழ்க்கையில் பிள்ளைகளுக்கு முன்னால் சண்டை பிடிக்கக்கூடாது, இன்றைக்கு காணக்கூடிய மிக முக்கியமான ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. சண்டை என்று வந்தாலே பிள்ளைக்கு முன்னால்தான் சண்டை பிடிக்கிறார்கள். சண்டை என்று பிடிக்க ஆரம்பித்தால் குழந்தைகள் பார்த்து கொண்டிருக்கும் போது வாப்பா சொல்லக்கூடிய தூசணம், குழந்தைகள் பார்த்து கொண்டிருக்கும் போது உம்மா பாவிக்கக்கூடிய வார்த்தைகள், இவைகள் தான் கல்யாணம் முடித்ததுக்கு பின்னாலேயும் இந்த புள்ள நினைக்குது, உம்மா இப்படித்தானே வாப்பாவோட நடந்து கொண்டா, வாப்பா இப்படித்தானே உம்மாவோட நடந்து கொண்டா, நானும் இப்படித்தான் நடக்கணும் என்ற வாழ்க்கையை படிக்கிறது வெளியே அல்ல, வீட்டுக்குள்ளால், இந்த வீட்டுக்குள்ளால் ஒவ்வொரு குழந்தைகளும் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். நன்றாக ஞாபகம் வையுங்கள், அவைகளை நன்றாக ஞாபகம் வையுங்கள். பிள்ளைகள் வளர்ப்பது என்பது பெற்றோர்கள் மிக முக்கியமான பங்களிப்பு இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எங்களுக்கு நேரம் கிடையாது என்னுடைய மகனுடன் உட்கார்ந்து பேசுவதற்கு. மகள் பாடசாலை நடக்குகின்ற விடயங்களை சொல்ல சொல்லுகிறாள், அதை கேட்பதற்கு வாப்பாக்கு நேரம் கிடையாது. வாப்பா பிஸியில் இருக்கிறார், வாப்பா பிஸி. வாப்பா சொல்ல எனக்கு கேட்க ஏலா மகள், எனக்கு நேரம் இல்லை. யாரு கேட்கிற? நீங்க கேட்கலன்னா ரோட்டால போற ஒத்தண்ட பார்த்து இந்த மகள் சொல்ல ஆரம்பிக்கிறாள், தன்னுடைய கவலைகளை எல்லாம் கொட்ட ஆரம்பிக்கிறாள். இதுதான் இன்றைக்கு நடக்குது, இதுதான் எனக்கு நடக்குது. எத்தனை திருமணங்கள் காதல் திருமணங்களை செய்கிறார்கள், எத்தனை திருமணங்கள் உம்மா வாப்பாட பேச்சை கேட்டு புள்ள கல்யாணம் முடிக்குது என்று பார்த்தா அல்லாஹ் பாதுகாக்கணும். எங்கட உள்ளத்துல அன்பாந்தவர்களே, நாங்க போட்ட நாங்க விதைச்ச எங்கட மரம், நாங்க எங்கட மரத்தை வளர்த்து பசலை போட்டு நல்லா வளர்த்தா, இதுக்கு போடக்கூடிய உரத்தை எல்லாம் சரியாக செஞ்சா, இந்த மரத்திலிருந்து வரக்கூடிய பழம் அது காய் எங்களுக்கு பிரயோசனம் உள்ளதாக இருக்கும். நாங்க செய்யலைன்னா மரம் இருக்கும், அதனால பிரயோசனம் வராது. இன்றைக்கு வீட்டில் அதிகமான நபர்களுடைய வீட்டில் மரம் இருக்கிறது, பிள்ளை என்ற மரம். அந்த மரத்தினால் எந்த பிரயோசனமும் கிடையாது, அந்த மரத்தினால் எந்த பிரயோசனமும் அடைவதும் இல்லை. வாப்பாக்கு பயம் பிள்ளையை கண்டா. ஒரு காலம் இருந்துச்சு, வாப்பாவை கண்டா பிள்ளைகள் பயப்படுவார்கள், ஒழுக்க ரீதியாக பயப்படுவார்கள், ஒழுக்கத்தில் பயப்பட்டு கொண்டிருப்பார்கள். ஆனால் காலம் மாறிவிட்டது. இப்ப வாப்பாவுக்கு மகனை கண்டா பயம், உம்மா ஒரு வார்த்தை பேசலா, மகன் இரவு பத்து மணிக்கு பின்னால எங்க போனீங்க கேட்கலா. ஏன் ஏன் அன்பாந்தவர்களே, இதெல்லாம் எங்களிடத்துல கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன் இந்த கேள்விக்குறிக்கு மாற்றிருக்கிறோம்? ஏன் தெரியுமா? சிறிய பிராயத்தில் இருந்து இந்த பிள்ளைக்கு ஆஹ்ராவுடைய இல்மை கொடுக்கவில்லை. கொடுத்ததெல்லாம் துனியாவுடைய அறிவுகள். எப்படி சம்பாதிக்கணும், எப்படி சண்டை பிடிக்கணும், எப்படி மற்றவனோட நடந்து கொள்ளணும் என்ற வாழ்க்கையெல்லாம் நாங்கள் சரியாக படிச்சு கொடுக்காதனால, அந்தந்த வாழ்க்கையில துனியாவிலே கொண்டு வைத்து பூத்தினதுனால இல்மு தெரியாது, ஆகரம் என்றா என்னன்னு தெரியாது, தொழுகை என்றா என்னன்னு தெரியாது, எப்படி தொழுகிறன்னு தெரியாது. அன்பார்ந்தவர்களே, நாங்க ஒரு ஹதீஸ படிக்கிறோம், ஒரு ஹதீஸ படிக்கிறோம். என்ன ஹதீஸ் என்றா, ஏழு வயது அடைந்து விட்டால் உங்களுடைய குழந்தைகளுக்கு தொழுகை ஏவுங்கள். பத்து வயதை அடைந்து விட்டால், பத்து வயதை அடைந்தும் தொழாவிட்டால் அவர்களுக்கு அடியுங்கள் என்ற ஹதீஸ் எங்களுக்கு அதிகமான நபர்களுக்கு தெரியும். அன்பார்ந்தவர்களே, ஏழு வயது தொடக்கம் பத்து வயது வரைக்கும் ஒவ்வொரு தொழுகைக்கும் வாப்பா மகனுடைய கையை பிடித்து சொல்லியிருக்க வேண்டும், மகன் வாங்க பள்ளிக்கு போவோம். அஞ்சு நேர தொழுகைக்கும் சொன்னால்தான் உலமாக்கள் சொல்லுகிறார்கள், பத்து வயதில் அவருக்கு அடிப்பதற்கு அனுமதி இருக்கிறது. இந்த மூன்று வருட காலத்திலே சொல்லாவிட்டால் எங்களுக்கு அனுமதி இல்லை. அதை ஞாபகத்தில் வைக்க வேண்டும் கட்டாயம்.